Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காவை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாங்க. இந்த ரெசிபி கத்திரிக்காயில் தான் செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும்தாங்க தெரியும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா இது போல் ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி செய்வீங்க. இப்போது இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிறேங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எண்ணெய் குறைவாக தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா பரவாயில்ல, குறைவாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கத்திரிக்காவை இதுலேயே முழுமையாக வதக்க போகிறோங்க. அதனால் நான் கொஞ்சம் கூடுதலாக ஆயில் சேர்த்துருக்குறேன். ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் ஓரளவு இது போல் வதங்கினதுக்கு பிறகு 2 பழுத்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய பீசஸாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காரத்துக்காக 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாயோட அளவு சேர்த்துக்கலாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவையும் அதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா புதினா இலை 2-3 கொத்து, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை 2-3 கொத்து, புதினா இலை இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுடலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரணுங்க. நம்ம இதை வேக வைக்காமல் இந்த நல்லா வறுத்துட்டு அப்படியே அரைக்க போகிறோம். அதனால் பொறுமையாக எண்ணெயில் நல்லா வதங்கி வர மாதிரி பொறுமையாக வறுத்து விட்டுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துட்டு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குறைவான அளவில் சேர்த்திங்கனாவே போதும். நீங்கள் கரண்டி வச்சு கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் ரெண்டாக உடஞ்சி கட் ஆகணுங்க. அந்தளவு நல்லா கத்திரிக்காய் வதங்கி இருக்கணும்.
இது போல் நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஆற வச்சிடலாங்க. ஆற வச்ச கத்திரிக்காவை இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 1.5 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவு மட்டும் கரெக்டாக விட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு பிறகு ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ இந்த கத்திரிக்காய் சட்னிக்கு தேவையான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பில் சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி நீங்கள் தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ் அப்படின்னு எல்லா வகையான ரெசிபிக்குமே அருமையான சைடிஷாக இருக்கும். நம்ம ரெகுலராக செய்கிற சட்னியை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான சட்னியாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க.